வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். டிசம்பர் மாதத்தில் மகிழ்ச்சியான செய்தி வருமா? டிடிவி தினகரனின் நம்பிக்கை பேட்டி. வாங்க வீடியோவை முழுமாக்குங்களா. அதாவது எனக்கும் பழனிசாமிக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் எந்த விரோதமும் இல்லை என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அதாவது தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்களே உள்ள நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி கண்டிப்பாக ஆட்சியை பிடித்துவிடும் என்ற நிலையில்தான் அதனை வேலைப்பாடுகளெல்லாம் எடப்பாடியார் செய்து வருகிறாராம். அது மட்டுமின்றி ஆளும் கட்சியான திமுக அரசு கூட்டணிகளை பலமாக வைத்துக்கொண்டு அடுத்தபடியும் தங்களுடைய ஆட்சி என்ற நிலையில்தான் ஸ்டாலின் அவர்கள் அதற்கான வேலைகளை எல்லாம் செய்து வருகிறாராம். அது மட்டுமின்றி பிரதான கட்சிகள் எதிர்க்கட்சியாக உள்ள அதிமுகவில் சண்டையே பேசும் பொருளாகவும் உள்கட்சி விவகாரம் தலைதூக்கி உள்ளது தமிழகத்தில் என்று செய்திகளும் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறதாம். அதாவது கடந்த ஏப்ரல் பதினொன்று முதல் அதிமுகவும் பாஜகவும் தங்களின் கூட்டணியை உறுதி செய்தன. ஆனால் இந்த கூட்டணி வைத்த நாளிலிருந்தே அதிமுக பாஜக கூட்டணியானது அடிமட்ட அளவில் ஒன்றிணையவில்லையாம் என்ற கூட்டுக்கள் எல்லாம் சொல்லப்பட்டு வந்தாலும் கூட, ஆனால் இதையெல்லாம் சரி செய்து இப்போதுதான் இரு கட்சிகளும் தங்கள் ஒற்றுமையை உறுதி செய்து வருவதாக எடப்பாடியார் தெரிவித்தாராம். இதற்கு பரபரப்பான சூழலில்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அமித்ஷாவை சந்தித்தாராம். அவர் அமித்ஷாவை சந்தித்து வந்த பெரும் பேசும் பொருளாக மாறியதாம். அதற்கு காரணம் எடப்பாடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு மணி நேரம் தனிமையில் உரையாடி நடத்தினார்களாம். பிறகு வெளியில் வந்த எடப்பாடி செய்தியாளர்களை சந்திக்காமல் முகத்தை கைக்குட்டை வைத்து முகத்தை மறைத்து கொண்டே பல தகவலெல்லாம் அதில் வியூகங்களெல்லாம் வகுத்து வந்ததாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டதாம். நேற்று நடந்த கரூர் கூட்டத்தில் கூட முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் முழுவதும் நனைந்த பிறகு முக்காடு எதற்கு என்று கடுமையாக விம எடப்பாடியாராய் விமர்சித்துள்ளாராம். அது மட்டுமின்றி டிடிவி தினகரனும் முகமூடி எடப்பாடியாராய் என கலாய்த்து இருந்தது பேசும் பொருளாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டதாம். இந்த நிலையில்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் இன்று செய்தியாளருக்கு பேட்டியளித்த போது அவர் கூறியதாவது, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பத்து ஆண்டுகளில் நான் யாரிடமே தொடர்பு இல்லை. பாஜக பாதுகாப்பில் தான் எடப்பாடி பழனிசாமி இருந்தாராம். பழனிசாமியின் முகம் வாடியுள்ளது, அவரை விட்டுவிடுங்கள். பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை அவரை ஏற்றுக்கொண்டுதான் தேசிய ஜனநாயக கூட்டணி போக மாட்டோம் என்று கூறியிருந்தாராம். பழனிசாமிக்கும் எனக்கும் தனிப்பட்ட பகை இல்லை. எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் தான் முதலமைச்சர் ஆக்கினோம். அண்ணாமலையும் நானும் டெல்லி செல்வாக இருந்ததாம். டிசம்பர் மாதத்தில் மகிழ்ச்சியான செய்தி வரும் என்றும் அண்ணாமலையும் நானும் தினமும் உரையாடுவோம். அதாவது அண்ணாமலை குணத்துக்கு என் குணத்துக்கும் நிறைய ஒத்துப்போவதாக அமமுகவின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் வெளிப்படையாகவே கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்துதான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிய டிடிவி தினகரன் அவர்கள் மறுபடியும் என்டிஏ கூட்டணியில் சேர அதிக வாய்ப்பிருப்பதாகவும் டெல்லி தலைமை தெரிவித்து வருவதாக செய்திகள் வெளிவந்தன. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.